வாழ்வு தரும் உணவு நானே, என்னில் நம்பிக்கை கொள்பவன் என்றென்றும் வாழ்வான். இந்த உணவு வானின்று இறங்கி வந்திருக்கிறது என்று சொல்லும் வார்த்தைகளை தியானிக்க வந்திருக்கிறோம். இறைவன் உங்களை ஆசீர்வதிக்கவும், நற்கருணை நாதரால் நீங்கள் ஆசீர் பெறவும், நிறைவாழ்வை பெற்றுக்கொள்ளவும் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய நற்செய்தியானது சென்ற வாரத்தின் நற்செய்தியின் தொடக்கமாக இருக்கிறது. இயேசு தன்னை வானினின்று இறங்கி வந்த உணவு என்று சொல்லிக் கொள்ளுகிறார். அவரை நம்ப வேண்டும் என்று சொல்லுகிறார். விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவு நானே, என்னை நம்புகிறவனுக்கு நிலைவாழ்வு கிடைக்கும், என் மீது நம்பிக்கை வையுங்கள் என்று சொல்லி அவர் அவர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார். இன்றைய முதல் வாசகத்தில் நாம் பார்க்கின்றோம், எலியா இறைவாக்கினர் அவர் இறப்பதற்காக ஆசைப்படுகின்றார். அவர் ஒரு மரத்தின் அடியில் இருந்து, ஆண்டவரே, நான் இறக்க வேண்டும் என்று ஆசைப்படும் பொழுது, இறப்பு உனக்கு முடிவானது அல்ல, நீ இந்த அப்பத்தை உண்டு வாழ்வு பெற வேண்டும், சக்தி பெற வேண்டும் என்று அவருக்கு சொல்லி, இந்த அப்பத்தையும் தண்ணீரையும் உண்டு மறுபடியும் நீ எழுந்து நட என்று சொல்லுகிறார். அப்பத்தை உண்டு அந்த தண்ணீரை பருகி மறுபடியும் ஆற்றல் பெறுகின்றார், நம்பிக்கை பெறுகின்றார். இந்த ஆற்றலினால் அவர் பல தூரம் நடக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இதுதான் அந்த வாழ்க்கையில் நடக்கின்றது. அவர் எலியா இறைவாக்கினர் இறைவனுடைய அந்த உணவை உண்டு ஆற்றல் பெற்று அவர் வெகு தூரம் நடந்து கொண்டே இருக்கின்றார். அவருடைய ஆற்றல் கடவுளிடமிருந்து வருகிறது, கடவுள் கொடுத்த உணவிடமிருந்து வருகிறது. அந்த கடவுள் கொடுத்த உணவின் மீது நம்பிக்கை வைக்கிறார். அந்த நம்பிக்கை அவருக்கு ஆற்றலையும் அவருக்கு உறுதியையும் தருகிறது. அதனால் அவர் உயிர் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார். இன்றைய நற்செய்தியிலும் ஆண்டவர் நமக்கு கூறுவது இதுவேதான். வானகத்திலிருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவு நானே என்று அவர் சொல்லுகிறார். ஆனால் அதை நம்ப மறுத்து விடுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கை நம்பிக்கையில்தான் நடைபயில்கின்றது என்பதை மறந்து விடுகின்றோம். நம்பிக்கை நமக்கிருக்கும் மிகப்பெரிய ஆற்றல். நாம் நம்மில் நம்பிக்கை வைக்கிறோம், இறைவனில் நம்பிக்கை வைக்கிறோம், மற்ற மனிதர்களில் நம்பிக்கை வைக்கிறோம். இந்த நம்பிக்கைதான் நம்மை எப்பொழுதும் மகிழ்ச்சியுள்ள வாழ்வுக்காக நடத்தி செல்லுகின்றது. இந்த நம்பிக்கை நமக்கு உரமளிக்கின்றது. வாழ்வின் இறுதியில் இருந்தாலும் எல்லாம் முடிந்துவிட்டது என்று உலகம் சொன்னாலும் நம்பிக்கை ஒரு மனிதனிடம் இருந்தால் அந்த நம்பிக்கை அவனுக்கு உயிராக, வாழ்வாக, ஆற்றலாக மாறுகிறது என்று நம்பிக்கையை பற்றி பேசுகின்றவர்களெல்லாம் சொல்லி வருகிறார்கள். ஆனால் வானினின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு நானே என்று இயேசு சொல்லுகின்ற பொழுது அதை நம்ப மறுத்துவிடுகிறார்கள். காரணம் என்னவென்றால், இயேசுவை அவர்களுக்கு தெரியும், இயேசு பிறந்த இடம் அவர்களுக்கு தெரியும், இயேசுவினுடைய பெற்றோர்களை அவர்களுக்கு தெரியும். ஏதோ வானிலிருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவு என்று சொல்லுகிறானே என்பதை அவர்களால் நம்ப முடியவில்லை. அன்புக்குரியவர்களே, ஒரு பறவை ஒரு மரத்தின் கிளையில் இருக்கிறது என்றால் அது அந்த கிளை உடைந்து விடாது என்ற நம்பிக்கையில் அல்ல, மாறாக தனக்கு இறக்கைகள் இருக்கின்றன, அந்த இறக்கைகளை கொண்டு பறக்க முடியும் என்ற அந்த நம்பிக்கையில்தான் அங்கே அது இருக்கின்றது. அதனால பறவைகள் கிளைகள் ஒடிந்து விழுந்தாலும் அந்த பறவைகள் இறக்கைகளின் மீது நம்பிக்கை வைக்கின்ற காரணத்தினால் அது உயிரோடு வாழ முயல்கின்றது, அது உயிரோடு வாழ படிப்பினையை பெற்றுக்கொள்ளுகின்றது. இதே போலதான் இறைவன் இயேசு அவர் சாதாரண மனிதனாக இருக்கலாம். இவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற காரணத்தினால் அவருடைய உறுதிப்பாட்டையோ அவருடைய நம்பிக்கையையோ அவர் இழந்து விடவில்லை. இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கண்டிப்பாக அவர்கள் சொல்லுகிறார். நான் வானினின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு, இந்த உணவை யாரால் உண்டால் அவன் என்றென்றுமே வாழ்வான். மனிதர்கள் இந்த உலகத்தில் இருக்கின்ற உணவுக்காக மட்டுமே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதைவிட மேலான உணவு ஒன்று உண்டு என்பதை அவர்கள் மறந்து விடுகிறார்கள். அந்த உணவை இறைவன் நமக்கு தந்து கொண்டிருக்கிறார். அதுதான் நற்கருணை. அந்த நற்கருணையில் ஆண்டவர் நமக்கு புத்துணர்ச்சி தருகிறார், மனக்காயங்களுக்கு மருந்து தருகிறார். உயிரளிக்கும் உணவாக அது இருக்கிறது. இது உறவாகும் உணவு, மக்களிடையே அன்பையும் அருளையும் கொடுக்கின்ற உணவு. இந்த உணவில் அதிசயங்களை காண முடியும், அற்புதங்களை காண முடியும். அதனாலேதான் மனிதன் தன்னுடைய பாவத்திற்கு பரிகாரமாக இந்த உணவை உட்கொள்ளுகின்றான். தூய கடவுள் நம்முடைய இதயத்தில் வருகின்ற பொழுது நம்முடைய மாசுகளெல்லாம் அகன்று போகின்றன. நாம் எல்லோரும் குணப்படுத்தப்படுகின்றோம். ஆண்டவருடைய நற்கருணை எல்லா வரங்களையும் பெற்றதாக இருக்கிறது. நம்முடைய திருச்சபையின் படிப்பினையின்படி எல்லா புண்ணியங்களும் எல்லா அருள் சாதனங்களிலும் இருக்கின்றன. ஆனால் எல்லா அருள் சாதனங்களிலும் இருக்கின்ற புண்ணியங்களின் மையமாக நற்கருணை இருக்கிறது என்று அது நமக்கு எடுத்துரைக்கிறது. இந்த நற்கருணையினுடைய உண்மையான ஆற்றலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்வு மாறுபடும். ஒரு புரட்டி போடுகின்ற வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த நற்கருணையை பெற்றதனால் நான் என்றும் உயிர் வாழ்கிறேன் என்று சொன்ன நிறைய புனிதர்கள் இருக்கிறார்கள். நற்கருணையை உண்டு வாழ்வையை மாற்றியவர்கள், நற்கருணையை உண்டு தங்களுடைய வாழ்வின் ஆற்றலை பெற்றுக்கொண்டவர்கள், தங்களுடைய தர்ம செயல்களில் ஈடுபட்டவர்கள் துயருண்டு கவலை உண்டு. அவர்கள் தங்களையே இழந்த பொழுதும் இந்த நற்கருணையானது அவர்களுக்கு ஊற்றாகவும் ஊண்டுகோலாகவும் இருந்தது. இந்த நற்கருணைதான் அவர்களை வாழ வைத்தது. கொஞ்ச நாட்களுக்கு முன்னால் ஒரு சிறிய நிகழ்ச்சியை படித்தேன். அந்த நிகழ்ச்சியில் என்ன இருந்தது என்றால், மெக்சிகோ நகரில் இரண்டு குருக்கள் இரண்டு பேருக்கு இல்லிடம் அளித்தார்கள். அவர்களை பாதுகாத்து வந்தார்கள். அவர்களை கொல்ல வேண்டும் என்று கஞ்சா கடத்துகிறவர்களும் குடிபோதையில் இருக்கின்றவர்களும் இதனால் நிறைய சம்பாதிக்கின்றவர்களும் அந்த ரெண்டு பேரையும் கொன்றுவிட வேண்டும் என்று ஓடோடியும் வருகிறார்கள். அவர்களுக்கு ஏதோ ஒரு உண்மை கிடைத்துவிட்டது, இந்த ரெண்டு பேரும் இந்த குருக்கள் மறைத்து வைத்திருக்கிறார்கள் என்பது. எனவே அவர்கள் ஓடி வரும்பொழுது இரண்டு பேரும் மறைந்து தப்பித்து விட்டார்கள். அந்த கோபத்தில் இவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? இந்த இரண்டு பேரையும் சுட்டு கொன்று விட்டார்கள். காரணம் என்ன? இரண்டு சாராரிடையே சண்டை வருகிறது. ஆனால் வாழ்வை காக்க வேண்டும், துன்பத்தில் இருக்கின்றவனுக்கு உதவி செய்ய வேண்டும். அந்த ஆற்றல் எப்படி வருகிறது அவர்களுக்கு? தங்களுடைய வாழ்வையே பணயம் வைத்து பிறருக்காக வாழுகின்ற ஒரு வாழ்க்கை இந்த நற்கருணையை குறிக்கிறது. எந்த மனிதன் பிறருக்காக வாழ்கின்றானோ, பிறருக்காக தன்னுடைய உயிரையே கொடுக்க தயாராக இருக்கின்றானோ, அந்த மனிதன் நற்கருணையை நமக்கு பிரதிபலிக்கின்றான். இந்த வாழ்வு உயிர் தரும் வாழாக, நம்மை மகிழ்விக்கும் வாழ்வாக, ஆற்றல் மிக்க வாழ்வாக, இந்த மக்களெல்லாம் சிந்தித்து பார்க்க முடியாத தன்னுடைய ஆற்றலை அது தந்து கொண்டிருக்கிறது. இந்த இரண்டு குருக்களும் இறந்து விட்டார்கள். உண்மைதான், அவர்களுடைய இறப்போடு எல்லாம் முடிந்து விடவில்லை. அவர்கள் இன்னும் ஆற்றலோடு மற்றவர்களுக்கு தூண்டுதலாகவும் அவர்களுக்கு எடுத்துக்காட்டாகவும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றும் கிறிஸ்துவை நம்புகிறவர்கள் அவருக்காக வாழவும் இப்படிப்பட்ட தியாகிகளை அவர்கள் தங்களுடைய மனதில் பார்த்து நல்லவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், ஆபத்தில் இருக்கிறவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற கரிசனையோடு தங்களுடைய உயிரையே பணயம் வைக்க அவர்கள் எப்பொழுதுமே முன்வருகிறார்கள். இந்த ஆற்றலும் சக்தியும் எதிலிருந்து கிடைக்கிறது? அந்த நம்பிக்கை, கிறிஸ்துவின் மீது வந்த நம்பிக்கை, நற்கருணை நாதரின் மீது வைத்த அந்த நம்பிக்கை, அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். எப்பொழுது இயேசுவினுடைய வார்த்தையை நம்பி அவரை ஏற்றுக்கொள்ளுகின்றோமோ அவராக நாம் மாறிவிடுகின்றோம். அவருடைய ஆற்றல் நமக்கு வருகிறது, அவருடைய சக்தி நமக்கு வருகிறது. நம்மை கொல்லக்கூடிய எந்த மனிதனும் நம்முடைய சக்தியில் இருந்து நம்மை பிரிக்க விட முடியாது. எனவே இறப்பு முடிவல்ல, அங்குதான் பூகம்பமே ஆரம்பமாகிறது. இயேசுவின் இறப்பும் அதைத்தான் நமக்கு சொல்லுகிறது. நற்கருணை எப்பொழுதும் வாழ்வளிப்பதாக எப்பொழுது மாறுகிறது என்றால், இயேசு தன்னுடைய உயிரை பலருக்காக ஒப்புக் கொடுக்கின்ற பொழுதுதான். நான் தொண்டு ஏற்பதற்கு அல்ல, தொண்டு ஆற்றவும் பலருடைய மீட்புக்காக என்னுடைய உயிரையே கொடுக்கவும் வந்தேன் என்று சொன்னார். அதனுடைய அடையாளம்தான் இந்த நற்கருணை. வானிலிருந்து இறங்கி வந்த உணவு என்பது உடனடியாக நாம் உண்டு கழிப்பது அல்ல. மாறாக அந்த உணவை உண்டு அந்த உணவாக மாறி அதை ஜெரித்து அதில் இருக்கின்ற நற்குணங்களை எல்லாம் பெற்று மனிதன் வாழ்வடைகின்றானே, திடமடைகின்றானே, அதைத்தான் அது குறிக்கிறது. எனவே நாம் நற்கருணையை நம்புவோம். இந்த நற்கருணையை ஆதி திருச்சபையானது வணங்கியது மட்டுமல்ல, இந்த நற்கருணையினால் வாழ்ந்தது. இந்த நற்கருணையைச் சுற்றியே தங்களுடைய வாழ்வை அது வளர்த்து கொண்டது. இந்த வாழ்வு நம்மையும் வாழ்விக்க வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.